அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது அதிசக்தி வாய்ந்த அதிசய மந்திர வார்த்தையை பத்தி இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். வெறும் அஞ்சே நிமிஷத்துல நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தையா உங்களுக்கு இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போதே வேலை செய்யும். அதை நீங்க உங்க அனுபவத்திலையும் உணர முடியும். பல லட்சம் பேரோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு அதிசயத்தை ஏற்படுத்தின ஒரு மந்திரத்தை பத்தி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த மந்திர வார்த்தையை நான் கொடுக்குற உங்களோட வாழ்க்கையில இதை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே பயன்படுத்துங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். முழுமையா வீடியோ பாருங்க. முதல்ல இது என்னன்னு நான் சொல்லிடுறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து வீடியோ ஸ்க்ரால் பண்ணிட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராமோட ஒரு கிளிப்ஸ் நான் ஒன்று பார்த்தேன். அதுல ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. கந்த சஷ்டி கவசம் நம்ம வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தாறு தடவை நம்ம சொல்லும் போது நம்மளோட ஆசைகள், நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட விருப்பங்கள், நம்ம கேட்ட எல்லாமே நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னாங்க. இது பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், எனக்குமே தெரியும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கடக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது எல்லா நாளையும் செய்ய முடியாத ஒரு விஷயம் தான். அப்போ அவங்களே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது எல்லா நாளையும் முடியாதனால நான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சரவண பவ பற்றி அவங்க சொன்னாங்க. பொதுவாக நம்ம நமசிவாயம் அப்படிங்கிறத பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அஞ்சு எழுத்து பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாயத்தை வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டு சொல்லுவோமே. ஏன்னா நமசிவாயங்கிறது பஞ்சாட்சர மந்திரம். நம்ம எப்படி போட்டாலுமே அதற்கான சக்தி ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஒவ்வொரு மந்திர அதிர்வலைகளை உண்டு பண்ணக்கூடியது. ஒவ்வொன்றுமே பஞ்சபூதங்கள் சக்தி கொண்டதுனால அது ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நம்ம அதிகமாக சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்குமே. இதே போலதான் நம்ம முருகருடைய சரவணபவை மாத்தி போடுவோம். இதுவும் நம்ம கேள்விப்படுதான். ஆனா அது கந்த சஷ்டி கவசம் சொல்றதுக்கான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற பலனை அவங்க சொன்ன பிறகு எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அதன் பிறகு நான் இதை என் நண்பர்கள்கிட்ட சொல்லும்போது அவங்களுமே இந்த மீம்ஸை நிறைய பார்த்துருக்காங்க, நானுமே இதை பார்த்துருக்கோம் அப்படின்னாங்க. அதன் பிறகு நான் இதை முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னே, சரி நீங்கள் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்களும் பண்ணுறோம் அப்படின்னு அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதை நான் பண்ண முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர நம்பிக்கையோடு பண்ணேன். ஏன்னா எனக்கு இதை பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் ரொம்ப நூறு சதவீதம் ரொம்ப நம்பினேன். நான் இதை எனக்கு அந்த சஷ்டி கவசம் சொன்னால் எவ்வளோ பெரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்படிங்கிறனால இது நமக்கு மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, என் வாழ்க்கை முன்னேறும், நான் நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே இனிமேல் சாதிக்க போகிறேன், என் வாழ்க்கை இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தோடய வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்ய ஆரம்பித்தேன். முதல் நாள் எனக்கு மிகப்பெரிய அளவு சேஞ்சஸ் கிடச்சி. என்னோட ஆஃபீஸில் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்டாஃப்ஸில் சரியாகவே நான் நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தகுந்த போல நான் சில டைமில் விட்டு கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் அவங்களே அவங்களோட ஆக்டிவிட்டி பிஹேவியர்லாம் மாற்றுறதை நான் என் கண் கூட பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னோட லைஃப்பில் கிடைக்க ஆரம்பிச்சது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு முதல் நாள்ல இருந்து. இதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நண்பர்களுக்கு சொல்ல ஆரம்பிச்ச பிறகு அவங்களும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களோட வாழ்க்கையில் நல்லா இருந்துச்சு. அதன் பிறகு நான் இதை செக் பண்ணி பார்க்கும்போது மிகப்பெரிய அளவு அதிசயங்கள் மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில பல அதிசயங்களை இதை நிகழ்த்திருக்கேன் எனக்கு தெரிஞ்சு. அதன் பிறகுதான் சரி இதை நம்ம வந்து வீடியோவை கொடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு வீடியோவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை எப்படி பண்ணோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் காலையில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். காலையில் எழுந்த உடனே நம்ம எப்படி குளிப்போம் இல்லைங்களா, குளிச்சு முடிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பூஜை அறையில போய் அமைதியாக உட்காந்துருங்க. பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடங்கள் தியானத்தில் அமருங்க. ஏன்னா மன தெளிவு இருந்தா மட்டும்தான் நம்மளால விரும்பின விஷயத்தை அடைய முடியும். அதனால முதல்ல பூஜை அறையில அமைதியா உட்கார்ந்துருங்க. அமைதியா கண்களை மூடிக்கிட்டு ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிடம் உங்களுடைய தகுந்த போல, உங்க மனநிலை தகுந்தாற் போல டைம் எடுத்துக்கிற மாதிரி அமைதியா உட்கார்ந்துட்டு அதன் பிறகு என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சரவண பவ அப்படின்னு ஆறு தடவை சொல்லுங்க. சரவண பவ, சரவண பவ அப்படின்னு ஒரு ஆறு டைம். அடுத்தது என்ன பண்ணணும், ரவண பவச அப்படின்னு ஒரு ஆறு தடவை சொல்லணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வனப வசர அப்படின்னு ஒரு ஆறு தடவை சொல்லணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நனப சரவ அப்படின்னு ஒரு ஆறு தடவை சொல்லணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பவசர வன அப்படின்னு ஒரு ஆறு தடவை சொல்லணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வசர வனப அப்படின்னு ஒரு ஆறு தடவை சொல்லணும். நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்பிளேல பிக்சரா கொடுத்துருக்க பாருங்க. இதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஆறு நம்ம சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு தடவை சொன்னதுக்கான பலன் கிடைக்கும். அதாவது முப்பத்தாறு தடவை நம்ம கந்த சஷ்டி கவசம் சொல்லும் போது நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதோ, நம்ம மனநிலையில நம்ம உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதோ அத்தனை மாற்றங்கள் நீங்க வெறும் சரவணபவ சொல்லும் போதே உங்களுடைய உடம்புலையும் மனதிலையும் இந்த மாற்றத்தோட வெளிப்பாடு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதை சொல்லி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நான் சொன்ன இந்த ஃப்ளோவில் நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் ஆகும். இதே ஃப்ளோவில் சொல்லி பாருங்க, மிகப்பெரிய அளவு மாற்றங்களே கிடைக்கும். இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு இதை பயன்படுத்துங்க. எக்காரணத்தை கொண்டு பார்த்துட்டு ஸ்க்ரால் பண்ணிட்டு மட்டும் போயிடாதீங்க. செஞ்சு பாருங்க, அனுபவத்துல இதனோட பலன் கிடைக்கும். ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இவ்வளோ சாதாரணமாக நம்ம கிடைச்சிருக்கு. அதனால அதை மட்டும் விட்டுறாதீங்க. இதை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றிகள் நான் சொல்லியே தீருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இதை வேலை செய்து, நான் அதுக்கப்புறம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிட்டேன். அது என்ன சேனல் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் நான் அவங்களை பெருசாக அவங்கள பற்றி சொல்ல முடியல. பட் அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த அளவுக்கு இது பலன் கொடுக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கு. எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.